அம்மா சாப்பிடலாமா? லஞ்ச் ரெடி ஆயிடுச்சாமா?
லஞ்ச் ரெடி, லஞ்ச் எப்பவோ ரெடி. இன்னைக்கு வந்து மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க. மீன் கொஞ்சம் நிறைய இருந்துச்சா, எப்போ மீன் குழம்பு வச்சுட்டேன். முள்ளு இல்லாத மீனா வாங்கிட்டு வந்திருந்தீங்க, வெலை மீன் வாங்கிட்டு வந்திருந்தீங்களா? சட்டுன்னு வெலை மீனை வச்சு ஒரு சூப்பரான பொடிமாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
அம்மா எக் PODIMAS கேள்விப்பட்டிருக்கோம், இதெல்லாம் டிஃப்ரெண்டா சொல்றேன்.
இது மீன் பொடிமாஸ். மீனே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மீன் பொடிமாஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா சாப்பிடுவாங்க.
முள் இல்லாத எந்த மீன் வாங்கினாலும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. மீனை நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்திலையோ இல்லை ஸ்டீமர்லையோ வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி உதித்து விட்டுக்கோங்க.
PODIMAS பண்றதுக்கு ஒரு கடாய்.
மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டு தாளிச்சதும் பொடியா நறுக்குன பத்து பல் பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக கூடவே தேவையான அளவு உப்பு, பொடியா நறுக்குன ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் உதுத்து வச்சிருக்க மீனை சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்ல வச்சு மீனை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு ஸ்பூன் பெப்பர், தேங்காய் துருவல், மேல கொஞ்சமா கொத்தமல்லி தூவி விட்டு சர்வ் பண்ணீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஃபிஷ் பொடி மாஸ் ரெடி. இதை ஒரு தடவை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, அப்புறம் அடிக்கடி செய்வீங்க.